அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, என்கவுண்டர்னு சொல்லி நம்மளையே பயமுறுத்துறானே ஐயா. ஏண்டா சாதாரண ஹோட்டல்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, அவன் என்னன்னா என்கவுண்டர் வரைக்கும் பேசுகிறானேடா. இவனே என்கவுண்டர் வரைக்கும் பேசுனா முதலாளி நம்மளை பிடிச்சே கொடுத்துருவார் போல இருக்கே. பயப்படாத கோச்சா, சமாளி. ரவுடின்னு சொன்னா புரிஞ்சுக்கையா. சரி, நீ ரவுடி தானே, என் மேலே கை வை பார்ப்போம். டேய், என்னடா கை வைக்க சொல்கிறான்? கோச்சா, நீங்கள் யாருன்றத அந்த சப்ளையருக்கு காட்டுங்க. ஆஹா, ஏற்கனவே லிங்கத்து மேலே கை வச்சு தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கும். இப்போ இவன் மேலே கை வச்சா எங்கே போவோம்னே தெரியலையேயா. டேய், எல்லாருமா சேர்ந்து என்னை கோத்தூட பார்க்குறீங்களா? ஆ, உங்கள் பேச்சை நம்பி இந்த ஹோட்டலுக்கு வந்ததே தப்பு. ஆஹா, வந்தாரை வாழ வைக்கிற சென்னை நம்மளை சிக்க வச்சிருச்சே ஐயா. இவங்கிட்ட இருந்து இப்போ எப்படி தப்பிக்கிறது? ஒருவேளை போலீஸில் ஒப்படைச்சிட்டா மான மரியாதை எல்லாம் போயிடும் ஐயா. ஆஹா, சென்னையில் முதல் போனியே இப்படி ஆயிடுச்சே ஐயா. என்ன ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க? சீக்கிரமா பணத்தை எடு. கோச்சா, நீங்கள் யாருன்றத இவருக்கு காட்டுங்க. அறிவு கட்டவனை, என்னை மாட்டி விடுறதுலேயே குறியா இருக்கியா? உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஆஹா, கோபம் கூட வரமாட்டேங்குதே ஐயா. எப்படி வரும்? ஊசியில் தின்றுக்கனே. வேற வழி இல்லை, வெளிப்படையாகவே கேட்டுற வேண்டியது தான். ஆமாம், சாப்பிட்டதுக்கு பணம் தரலனா என்ன பண்ணுவீங்க? அந்த பணத்துக்கு ஈக்குவலாக வண்ட வண்டையாக திட்டுவேன். வேற வழி இல்லை, திட்ட வாங்கிட்டு திரும்பி பார்க்காம போயிட வேண்டியது தான். என்னடா உங்களுக்கெல்லாம் ஓகேவா? கோச்சா, கோவப்படு கோச்சா. அறிவு கட்டவனை, வாயை திறந்தா காக்கா கொத்தும். அந்த அளவுக்கு தின்னுட்டு எப்படா கோவப்பட முடியும்? ஏதோ தின்னட்டும், திட்டையும் வாங்கிக்குவோம். அப்படி என்ன உலகத்தில் இல்லாததை அவன் திட்டிட போகிறான்? ஆ தம்பி, ரெடி ஸ்டார்ட். ஆஹா, 5 பேரை தின்னதுக்கு ஏன் ஒருத்தனை மட்டும் வளைச்சு வளைச்சு திட்டுறானே ஐயா. ம் தம்பி, எல்லாரையும் பார்த்து சேர்த்து திட்டு.
A few moments later.
அப்பாடா, நிறுத்திட்டான். தம்பி, கிளம்பலாமா? இன்னும் இருக்கு. ஏயா, நாங்கள் சாப்பிட்ட நேரமே கம்மி தான், ஆனால் நீ திட்டுற நேரம் டபுள் மடங்காக இருக்கு ஐயா. Okay, continue. Wait. ஆமாம், ஆப்பம் தின்னுன்றதுக்காக ஏன் அப்பத்தாவையும் சேர்த்து திட்டுறியா? இது நியாயமா?
போதும். நீ என் ஃபாதரை திட்டுவேன்னு தெரிஞ்சிருந்தா உன் கடை பாயவை நான் தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டேன். நிறுத்தையா? பிச்சு போட்ட கோழிக்கறியை சாப்பிட்டதுக்காக என் பொண்டாட்டி பேச்சுத்தாயும் சேர்த்து திட்டுற. ரோசம் வருதில்ல, அப்போது பணத்தை எடு. வண்ட வண்டையா வளைச்சு வளைச்சு திட்டிட்டு மறுபடியும் பணம் கேட்குறானே ஐயா. நீ திட்டுன திட்டுக்கு பணம் சரியாக போச்சு. நியாயமாக பார்த்தா இப்போ நீ தான் எனக்கு பணம் கொடுக்கணும். ஏன்னா எக்ஸ்ட்ரா திட்டு திட்டி இருக்க. போனால் போகுதேன்னு அதை உனக்கு டிப்ஸாக விட்டு கொடுத்துட்டு போகிறேன், வச்சுக்கோ.